வணக்கம். தசரதன் என்ற மன்னன் அயோத்தியை அரசாண்டு வந்தான். அவனுக்கு கோசலை, கைகேயி, சுமித்திரை என்ற மூன்று மனைவியர் உண்டு. எல்லா செல்வமும் இருந்தும் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை. எனவே ரிஷ்யசிங்கர் என்ற முனிவரை அணுகினார். ரிஷ்யசிங்கர் அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட ரகசியமான இஷ்டி என்ற யாகத்தை செய்து பின் முறைப்படி புத்திர காமோஷ்டி யாகத்தை செய்தார். அந்த வேளையில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாவிஷ்ணுவை தரிசித்து பூலோகத்தில் தர்மம் தழைத்தோங்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். மகாவிஷ்ணு அவர்களிடம் நான் 11,000 வருஷம் இந்த பூமியில் பிறந்து நாட்டை ஆளப்போகிறேன் என கூறி தன்னை நான்கு பாகமாக மாற்றி புத்திர காமோஷ்டி யாகம் செய்யும் யாகசாலைக்கு வந்து சேர்ந்தார். புத்திர காமோஷ்டி யாகம் செய்யும் அக்னியிலிருந்து ஒரு பெருத்த உருவம் தோன்றியது. அதன் கையில் தங்க பாத்திரம் ஜொலித்தது. அதில் பால் பாயசம் இருந்தது. அந்த பால் பாயசத்தில் நான்கு பாகமாக மாறிய மகாவிஷ்ணு கலந்தார். தேஜஸ்வியான அந்த உருவம் தசரதரை நோக்கி, இந்த பால் பாயசத்தை உனது பிரியமான மனைவிகளுக்கு பிரித்து கொடு என்று கூறி மறைந்தது. தசரத மகாராஜா அந்த பாயசத்தில் பாதியை கௌசல்யாவிற்கு கொடுத்தார். மீதமுள்ள பாதியில் அரை பங்கை சுமித்ராவுக்கு கொடுத்தார். மேலும் மீதமிருந்த அரை பங்கில் பாதியை கைகேயிக்கு அளித்தார். அதன் பிறகு எஞ்சிய பாயசத்தை மீண்டும் சுமித்ராவுக்கு கொடுத்தார். பாயசத்தில் பாதியை அருந்திய கௌசல்யாவிற்கு சித்திரை மாதம் வளர்பிறை புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் கடக லக்கணத்தில் நவமி திதியில் ராமபிரான் பிறந்தார். கைகேயிக்கு பூச நட்சத்திரம் கடகராசி மீன லக்கணத்தில் பரதன் பிறந்தார். இரண்டு முறை பாயசம் அருந்திய சுமித்ராவுக்கு ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி கடக லக்கணத்தில் லட்சுமணனும் சத்ருகனனும் பிறந்தனர். பிரம்மதேவர் ராமபிரானுக்கு உதவுவதற்காக தேவர்களையும் மகரிஷிகளையும் கந்தர்வர்களையும் கருடர்களையும் யட்சர்களையும் நாகர்களையும் கிம்புருஷர்களையும் பெரிய உருவங்களுடன் வனத்தில் வசிக்கக்கூடிய வானரர்களாக பிறக்கும்படி செய்தார். இதில் நாம் ராமர் பிறந்த தினத்தை ராமநவமி என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.